உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், மற்ற கடவுள்களை விட விநாயகர் பலன்களை முந்தி வந்து தருபவர் ஆவார். எனவேதான் அவரை முந்தி முந்தி விநாயகர் என்று கூறுகிறார். அன்பர்கள் மனதிலே நினைத்து அவரை வணங்கி பல பலனை நீங்கள் பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை பன்னிரெண்டாவது நாள். திருமாலிஞ்சோலை கள்ளழகர் மோகன அவதார காட்சி. சென்னை கேசவ பெருமாள் கருட வாகனத்தில் பவனி. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி நவநீத சேவை தெப்பம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி பிரதமை காலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் நள்ளிரவு இரண்டு ஒன்பது வரை. யோகம் சித்த யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், தரித்திர யோகம் ஜாக்கிரதை. வறுமை எந்த ராசிகளை வேட்டையாட காத்திருக்கிறது? பண இழப்பு, வலி எல்லாமே தான். புதனின் பின்னடைவு காரணமாக பல ராசிகளுக்கு மோசமான நேரம் தொடங்கி உள்ளது. அந்த ராசிகளின் விவரங்களை இங்கே பார்ப்போம். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி புதன் மீன ராசியிலே பிரவேசித்தார். புதனின் பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு தரித்திர யோகம் உருவாகி உள்ளனர். வேலைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி புதன் மீன ராசியிலே பிரவேசம் செய்கின்ற காரணத்தால் இந்த கீழ்கண்ட ராசிகள் பலமாக பாதிக்கப்படும். புதன் மந்த நிலையில் இருப்பதால் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் வேலைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். சம்பந்தப்பட்ட தொழில் அதிபர்களுக்கு போட்டி இருக்கும் கடன் கொடுத்தவர்கள் சரியாக வசூலிக்கவில்லை என்றால் இந்த காலகட்டத்தில் செலுத்திய பணம் திருப்பி தரப்படாது. மற்றவருடன் கலந்துரையாடுவது மோதல்களுக்கு வழிவகுக்கும். எச்சரிக்கை தேவை. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு புதனின் பிற்போக்கு நிலை துரதிருஷ்டத்தை தருகிறது. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வரப்போகும் ஆண்டில் பணத்தை இழக்க நேரிடும். இந்த நேரத்தில் நீங்கள் முன்மொழிந்தால் நீங்கள் தோல்வி அடைவீர்கள். திருமணத்திற்கு மணப்பெண்ணை தேடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க வேண்டாம். எனவே பணியை ஒத்துழை. அடுத்தது விருச்சிக ராசி. புதனின் பிற்போக்கு நிலை காரணமாக விருச்சிக ராசிக்காரர்கள் பிரச்சனையை எதிர்கொள்கின்றார். தேவையில்லாத குழப்பத்தில் ஈடுபடுவீர்கள். மேல் அதிகாரிகள் கொடுக்கும் பணி அழுத்தத்தை சமாளிக்க முடியாது. தவற விட்டதற்காக வருத்தப்படுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் குறைகளை லென்சுகள் மூலமாக கண்டறிந்து பெரிதாக்கி மேலதிகாரிகள் தெரிவிப்பவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். இதனால் மனச்சோர்வு ஏற்படும், செலவுகள் கூடும். அடுத்தது மீனராசி. மீனத்திற்கு புதன் பிற்போக்கு பிரச்சனையை அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் வெற்றி பெறும். புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து கையெழுத்திடுவது தாமதம் ஏற்படும். வாடிக்கையாளரிடமிருந்து எளிதாக பணம் வாங்க முடியாது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்பதை மனதிலே நிறுத்த வேண்டும். மேலும் இதற்கு அடுத்த பகுதியாக, கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவார். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லன நடக்கும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரை ஆதரித்து பேசுவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லன நடக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படி இருக்கும். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியில் மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்து நீங்கள் முன்னேறும்படியாக பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியில் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்க. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டினர் அன்பு தொல்லை குறையும். உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களுடைய சுற்றி இருப்பவர்கள் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புனர் பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டினர் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசும் பாராட்டும் கிடைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர் பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாட்கள் நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பாராசும் பரிசு பொருளும் கிடைக்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேற்றும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளி. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரருடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சிறு சிறு நெருக்கடிகளுக்கு இடையே எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கணவன் மனைவி இடையே அதிகமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். உறவினர்களை கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். அதனால் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை குறைக்க பார்க்க.
ஆன்மீகம் மற்றும் தெய்வீக காரியங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை சிலர் செலவு செய்யக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது. இயந்திரம், ஆயுதம், மின்சாரம் இவற்றுடன் பழகும் சமயத்தில் கவனம் தேவை. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சிறு சிறு நெருக்கடிகளுக்கு இடையே எதிர்பாராத உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். உறவினர்களை கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண விஷயத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். அதனால் தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் குறைக்க பாருங்கள். ஆன்மீகம் மற்றும் தெய்வீக காரியங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் செலவு செய்யக்கூடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூட அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். இயந்திரம், ஆயுதம், மின்சாரம் இவற்றுடன் பழகும் சமயத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. மற்றவருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சகோதரர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவசியம் ஏற்பட்டால் தவிர வெளியே செல்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. மற்றவருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவசியம் ஏற்பட்டால் தவிர வெளியே செல்வதை தவிர்க்க. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மன சஞ்சலம் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை இணக்கமாக போக்கை கடைபிடிப்பது நல்லது. இன்று நரசிம்மரை வழிபடுவது சிறப்பு. நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாய் முடியும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமையை கடைபிடிக்கவும். தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் மனசஞ்சலத்தை ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் இணக்கமான போக்கை கடைபிடிப்பது நல்லது. இன்று நரசிம்மரை வழிபடுவது சிறப்பு. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தொலை தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் இன்று வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தொலைதூரத்திலிருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் முயற்சிகளை ஆலோசிக்கலாம். மகாலட்சுமியுடைய வழிபாடு மகிழ்ச்சியை தரும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான முடிவை ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு விற்பனை சூடு பிடிக்கும். லாபமும் அதிகரிக்கும். பைரவரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான ஒரு முடிவை ஒன்றை துணிச்சலுடன் இன்று எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு விற்பனை சூடுபிடிக்கும். லாபமும் அதிகரிக்கும். பைரவரை வழிபடுவது நன்று. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி வாகனத்தை இயக்குவது நல்லது. சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எண் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.